Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். 1, 2, 3 பகுதிகள் பார்த்துட்டு வரோம். திருக்கோட்டூர் 152. திருச்சிற்றம்பலம். நீலமார் தரு கண்டனே நெற்றியோர் கண்ணே ஒற்றை விடை சூலமார் தரு கையனே துன்று பைம்பொழில்கள் சூழ்ந்தழகாய் கோலமாமலர் மனம் கமிழ் kottur நற்கொழுந்தே என்றொழுவார்கள். சாலநீள் தலமதனிடை புகழ்மிகத் தாங்குவார் பாங்கலே. நீலகண்டனே தலைவனே சூலமேந்தி காலையில் ஏறும் பெருந்தகையே kottur உறையும் நற்கொழுந்தே என உன்னை வணங்கும் அடியார்கள் இந்த பூமியில் புகழோடு வாழ்வார்கள். பங்கயம் மலர் சீரடி பஞ்சுரு மெல் விரல் வல்கு மங்கை மார்பலர் மயில் குயில் கிளியென இழற்றிய மொழியார் மென் கொங்கையார் குழம் குணலை செய் kottur நற்கொழுந்தே என்றுழவார்கள். சங்கையொன்றில் ராகி சங்கரன் திரு அருள் பெறல் எளிதாமே. தாமரை போன்ற கால்களையும் மென்மையான விரல்களையும் அரவம் போன்ற அல்குலுங்கும் கொண்ட மகளிர் பலர் மயில் போல சாயலையும் குயில் போல குரல் இனிமையும் கிளி போல வார்த்தையும் பேச இம்மொழி பகர உள்ள கோட்டூரில் இருக்கும் நற்கொழுந்தே பாடித் தொழுபவர்கள் சங்கரனின் அருளுக்கு இலக்காவது எளிய செயலாகும். நம்பனார் நலமலர் கொடு தொழுதெழும் அடியவர் தமக்கெல்லாம் செம்பொனார் தரும் எழில் திகழ் முளையவர் செல்வ மல்கிய நல்ல கொம்பனார் தொழுதாட்டிய kottur நற்கொழுந்தே என்றுழவார்கள். அம்பனோர் தரும் உலகில் அமரரோர் அமர்ந்தின திருப்பாரே. மலர்கொண்டு வணங்கும் அடியவர்கள் தலைவனாம் சிவனே மகிழ்ச்சி தருபவன் நீயே. செல்வம் வளரவும் அறம்பயர்கள் பூசிக்கும் நற்கொழுந்தாக உன்னை கோட்டூரில் வணங்கும் அடியார்களுக்கு தேவர்களோடு இணைந்து மகிழ்வார்கள். பலவு நீள்பொழில் தீங்கனி தேன்பலா மாங்கனி பயில்வாய கலவ மஞ்சைகள் நிலவு சொற்கிள்ளைகள் அன்னம் சேர்ந்தழகாய் குலவும் நீள்வயற் கயலுகள் kottur நற்கொழுந்தே என்றுழல்வார்கள். நிலவு செல்வராத் ஆகி நீள் நிலத்திடை நீடிய புகழாரே. சுவையான கனிகள் தேன் பலா மாங்கனிகள் நிறையவும் மயில்களும் கிளிகளும் அன்னப் பறவைகளும் வளமிக்க வயல்களில் மீன்களும் திகழும் கோட்டூரில் உள்ள நற்கொழுந்தே என போற்றி வணங்குபவர்கள் பெரும் செல்வம் மண்ணுலகில் நீடூடி வாழ்வார்கள். உருகுவாருள்ள தொன் சுடர் தனக்கென்றும் அன்பராம் அடியார்கள் பருகும் ஆறா அமுதென நின்று பரிவோடு பத்தி செய் திசையெங்கும் குறுகு வாழ்வயல் சூழ் தரு kottur நற்கொழுந்தே என்றுழவார்கள். அருகுசேர் தருவினைகளும் அகலும் போய் அவன் அருள் பெறலாமே. முப்புரியும் தூய்மையாக்கி உள்ளம் உருகி வணங்கும் அடியார்களுக்கு ஆரா அமுதென பிரான் வயல்கள் சூழ்ந்த கோட்டூரில் உறைகின்றான். அவரை நற்கொழுந்தே என்று போற்றுவர்கள் வினைகள் நீங்கி அவன் அருளை பெறுவார்கள். துன்றுவார் சடை தூமதி மத்தம் முந்துணர் கார் வன்னி பொன்றினார் தலைக்கலனோடு பரிகலம் புலியுரை உடையாடை கொன்றை பொன்னென மலர் தரும் kottur நற்கொழுந்தே என்றுழவாரை என்று மேத்துவார் கிடர் இல்லை கேடிலை ஏதம் வந்தடையாவே. சடையில் நிலவையும் ஊமத்த மலரையும் எருக்கம் பூவையும் வன்னி இலையையும் கொண்டு மண்டை ஓடும் கபாலம் ஏந்தி புலித்தோலை அணிந்து கொன்றை பூவை சூடி kottur விளங்கும் நற்கொழுந்தே என்று வணங்கும் அடியார்களுக்கு துன்பம் இல்லை, கேடும் இல்லை. மாட மாளிகைகள், கோபுர கூடங்கள், மணியரங்கனி சாலை, பாடுசூழ் மதிர் பைம்பொன் செய் மண்டபம் பரிசோடு பயில்வாய கூடு பூம்பொழில் சூழ்தரு kottur நற்கொழுந்தே என்றழவார்கள். கேட தோன்றிலராகி நல்லுலகிற்கு எழுவார் புகழாலே. மாட மாளிகைகள், கோபுரங்கள், கூடங்கள், அரங்குகள், சாலைகள், மதில்கள், மண்டபங்கள் விளங்க பூம்பொழில் சூழ்ந்த kottur பெருமானை நற்கொழுந்தே என்று போற்றுபவர்கள் புகழ்பெற்று வருவார்கள். ஒளிக்கொள் வாளை வைரக் கனல் உயர்வரை எடுத்தலும் உமையஞ்சி சுழியல ஊன்றலும் சோர்ந்திட வாளோடு நாளவர் கருள் செய்த குளிர்கொள் பூம்பொழில் சூழ்தரு kottur நற்கொழுந்தினை தொழுவார்கள். தளிர்கொள் தாமரை பாதங்கள் அருள் பெறும் தவமுடையவர் தாமே. கைலை மலையை ராவணன் எடுத்த போது உமை அஞ்ச தன் கால்களால் அடக்கி அவன் இறந்து வேண்டிட மந்திரவாளும் நீண்ட ஆயுளும் அளித்தவரை kottur நற்கொழுந்தே என்று போற்றி வணங்குவார்கள். உயர்ந்த தவப்பயனை பெறுவார்கள். பாடியாடு மெய் பத்தர்கருள் செய்யும் முத்தினை பவளத்தை தேடி மாலையவன் காணவொண்ணா அத்திரு வினை தெரிவை மார் கூடி ஆடவர் கைத்தொழ kottur நற்கொழுந்தே என்றுழவார்கள். நீடு செல்வத்தராகி இவ்வுலகில் நிகழ்தரு புகழாரே. பக்தியால் ஆடியும் பாடியும் வணங்கும் அடியார்களுக்கு முத்தும் பவளமும் போன்ற உயர் பொருளாக விளங்கும் இறைவன் திருமாலும் நான்முகனும் காணாத செல்வமாகி மகளிரும் ஆடவரும் சூடி கைத்தொழுது kottur வாழ் கொழுந்தே என்று வணங்க அவர்களுக்கு செல்வமும் புகழும் கூடும்.
கோணல் வெண்பிறை சடையனை kottur நற்கொழுந்தினை செழுந்திரளைப் பூணல் செய்தடி போற்றுமின் பொய்யிலா மெய்யன் நல் அருளாளென்று காணலொன்றிக் காரா மண் தேரார் குண்டரக்கர் சொற் கருதாதே பேணல் செய்தரனைத் தொழுவும் அடியவர் பெருமை பெறுவாரே. சடைமுடியில் பிறை சூடிய kottur கொழுந்தீச பெருமானை மலர்களால் ஆபரணங்கள் அணிந்து அலங்காரத்தோடு போற்றி தொழுது சமணர்களும் பௌத்தர்களும் கூறுவனவற்றை கருத்தில் கொள்ளாமல் வணங்கும் அடியார்களுக்கு அனைத்து பெருமையும் கிட்டும். பந்துலா விரலி விரற்பவளமாய்த் தேன்மொழிப் பாவையோடொருவாறும் கொந்துலா மலர்விரி பொழிற் kottur நற்கொழுந்தினை செழும்பவளம் வந்தலாவிய காழியுள் ஞானசம்பந்தன் வாய்த்துரை செய்த சந்துலாந்த தமிழ் மாலைகள் வல்லவர் தாங்குவார் புகழாலே. மெல்லிய விரல்களும் பவழவாயும் கொண்ட மொழிப்பாவை உமையோடு சோலைகள் சூழ்ந்த kottur நற்கொழுந்தீச பெருமானை சீர்காழி வாழ் ஞானசம்பந்தன் உரைத்த இந்த பதிகத்தை ஓதக்கூடியவர்கள் பெரும் புகழ் பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.